ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் உங்க டவுனால இருக்கக்கூடிய கோவை கதிரவன் நைட்டிஸ்ல தான் இருக்கோங்க. சோ தீபாவளிக்கான புது வரவு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு மாடல் கலெக்ஷன்ஸ் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஜஸ்ட் ஒன் செவன்டி ருபீஸ் இருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் என்னென்ன கலெக்ஷன்ஸ், என்னென்ன மாடல்ல நம்ம கோவை கதிரவன்ல தீபாவளிக்கான எக்ஸைட்டிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம பேஜ் என்ன ஃபாலோ பண்ணாம பாக்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் செவன்டி ருபீஸ் மட்டும் தான். சோ வேணுங்கிறீங்க, இதுல மாடல்ஸ் பார்க்கணும், இல்ல எனக்கு இதுல நிறைய கலர்ஸ் பார்க்கணும், கலெக்ஷன் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வீடியோ கால்ல புக் பண்ணிக்கோங்க. சோ ஆன்லைன் அவைலபிள். டைரக்டா வரணும்னு நினைக்கிறீங்க, டைரக்டா வாங்க. சோ நம்ம ஓல்டு பிக் பஜாருக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இருக்கு. இல்ல ஆன்லைன் பாக்குறீங்க, ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாம். சோ ஃப்ரெஷ் இருக்கு, காட்டன் இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. சோ இந்த தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசா அப்டேட் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன மெட்டீரியல், என்னென்ன கலெக்ஷன்ஸ்ங்கிறத நான் ஃபுல் வீடியோட லிங்க் நான் வந்து பாத்தீங்கன்னா இதுல கொடுக்குறேன். வேணுங்கிறீங்க ஃபுல் வீடியோ லிங்க் கிளிக் பண்ணி நீங்க ஃபுல்லா பாத்துக்கலாம். வித் பிரைஸ் வரை சொல்லிருப்பாங்க. சோ இது எல்லாமே உங்களுக்கு two hundred, two fifty, three hundred வரைக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் நைட்டிஸ் எல்லாமே இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா three X L, five X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்க வந்து பிராண்டட்ல பிராண்டட் நைட்டிஸ் பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய புது வரவு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான் சிங்கிளா எடுத்தீங்கன்னா. சோ இதே நீங்க வந்து த்ரீ த்ரீ நைட்டிஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்துக்க. இந்த மாதிரி நிறைய காம்போஸ் வந்து உங்களுக்காகவே நம்ம கோவை கதிரவன் நைட்டிஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. நான் ஜஸ்ட் பாத்தீங்கன்னா என்னென்ன மாடல்ஸ் இருக்கு அப்படிங்கறத மட்டும் தான் உங்ககிட்ட நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். சோ இந்த வீடியோ கண்டிப்பா இந்த மாதிரி சூப்பரான நைட்டிஸ் தேடிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு வியாபாரியா இருக்கீங்க அப்படின்னா இவங்க கிட்ட நீங்க இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போய் நீங்க சேல்ஸும் பண்ணலாம். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸ்லயும் உங்களுக்கு நைட்டிஸ் வந்து அவைலபிள். இல்லைங்க எனக்கு இந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி தீபாவளிக்கு ஃப்ராக் நைட்டிஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி சூப்பரான ஃப்ராக் நைட்டிஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ இதோட உங்களுக்கு வந்து நைட் ட்ரெஸ் வந்து பாக்குறீங்க அப்படின்னா இதுவும் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். L X L, double X L sizes வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வித் பேண்டோட வந்துருங்க. So just three hundred. Next இது பாருங்க, இந்த மாதிரி சூப்பரான ஃப்ராக் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். ஷார்ட்டான ஃப்ராக் வேணும்னாலும் ஷார்ட்டா இருக்கு, வித் நாட்டோட கொடுத்துருக்காங்க. இல்ல எனக்கு லென்த்ல வேணும்னாலும் லென்த்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பத்திக் பிரிண்ட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு டைட்டானிக் மாடல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுவும் உங்களுக்கு அவைலபிள்.